கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
மார்க்கு ஏழு பதிமூன்று.
நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினால் தேவ வசனத்தை அவமாக்குகிறீர்கள். இதுபோலவே நீங்கள் மற்றும் அநேக காரியங்களையும் செய்கிறீர்கள் என்று சொன்னார்.
நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவ வசனத்தை அவமாக்குகிறீர்கள். தேவ வசனத்தை நம்ம என்ன செய்யறோமா? அவமாக்குகிறோம். அவமாக்குகிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதனுடைய வல்லமையை நம்ம வாழ்க்கையில என்ன செய்யறோம்? தடுக்கிறோம். தேவனுடைய வல்லமையை நம்மால் குறைக்க முடியாது, நம்மால் கூட்டவும் முடியாது. ஆனா நம்ம வாழ்க்கையில செயல்பட விடாமல் நாம என்ன செய்ய முடியும்? தடுக்க முடியும். எது தடுக்குது பாருங்க, நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினால். நம்மளுடைய பாரம்பரியம் அவருடைய வல்லமைய நம்ம வாழ்க்கையில என்ன செய்தா? தடுக்கிறது. எது தடுக்குதா? தேவன் செயல்படாமல் இல்லை, நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய பாரம்பரியம், நாம் கடைபிடிக்கின்ற பாரம்பரியங்கள், அவரை பற்றி தவறான முறையில் நாம் அறிஞ்சு வச்சிருக்கிறது, அதை நம்ம கடைபிடிக்கிறது, அதுதான் அவர் வல்லமை என்ன செய்தா? தடுக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்ப நம்ம பாரம்பரியத்தை குறிச்சு கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு நம்பிக்கை எதுலதான் வரும்? பாரம்பரியத்துலதான் வரும். பாரம்பரியம்னா என்ன? நீங்க பாரம்பரியம்னு சொல்றீங்களே அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? தேவனை இப்படிதான் வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் காலம், பாட்டி தாத்தா காலம், இப்ப மற்றவர்கள் சொல்லி கேள்விப்படுகிறது, இதை கடைபிடிக்கின்ற முறைகள். இதை தான் பரிசேயர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? வாரத்துல ரெண்டு தேரம் நான் என்ன செய்யறேன்? உபவாசிக்கிறேன், நான் தசம பாகம் கொடுக்கிறேன், நான் இந்த அநியாய செயல்களெல்லாம் நான் என்ன செய்யல செய்யல. அப்படி செய்யாததினால், இந்த ஆயக்காரனை போல் நான் இல்லாததினால் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். பரிசேயருடைய ஜெபம் எப்படி இருந்தது? இப்படிதான் இருந்தது. இதுதான் பாரம்பரியம். பரிசேயர் செய்த செயல் சரியான செயலா தவறான செயலா? சரியான செயல். அவர் செஞ்ச செயல் எதுவுமே தவறு கிடையாது, நல்ல செயல்கள் தான். தசமபாகம் கொடுக்கிறது நல்ல செயல்தான், உபவாசம் இருக்கிறது நல்ல செயல்தான்.
நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக நாம் உபவாசம் இருக்க வேண்டும். அவர் சிலுவையில கொடுத்ததுக்காக என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. அநியாயம் செய்யாம இருக்கிறது நல்ல செயல்தான். செயல்களில் தவறு இல்லை. அந்த செயல்களுக்கு பின்னால் ஒரு நோக்கம் இருக்கிறது. என்ன நோக்கம் இருக்கு? நான் உபவாசம் செய்கிறேன், நான் தசமபாகம் கொடுக்கிறேன், நான் இந்த அநியாயத்தை நான் என்ன செய்யல செய்யல. பரிசேயருடைய நம்பிக்கை அப்ப யார் மேல இருக்கு? தன்மேல் இருக்கிறது. செயல்களில் தவறு இல்லை, அந்த செயல்களின் பின்னால் உள்ள நோக்கத்தில் தவறு இருக்கிறது. புரியுதா? நீங்க பாரம்பரியத்தை கேட்டீங்கன்னா நம்பிக்கை யார் மேல வரும்? நம்ம மேல வரும். மறுபடியும் சொல்றேன், செயல்களில் தவறு இல்லை, அதை செய்கின்ற நோக்கம் தவறு. நம்ம செயல்கள்ல அந்த கிருபையை நம்ம என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இயேசு கிறிஸ்து எதற்காக மனிதனாக இறங்கி வந்தார்? யாரு சொல்லி அவர் இறங்கி வந்தார்? நீங்களும் நானும் சொல்லி இறங்கி வந்தாரா? நம்மெல்லாம் ரொம்ப நல்லவர்கள்ங்கிறதுனால இறங்கி வந்தாரா? அவருக்கு ரொம்ப பிடித்தமானவர்களாக இருந்தோங்கிறதுனால இறங்கி வந்தாரா? நாம் எல்லோரும் பாவிகளாய் இருக்கும் பொழுது சத்தியம் தெளிவா சொல்லுது, நாம் சத்துருக்களாக இருக்கும்போது என்ன செஞ்சாரா? இறங்கி வந்தார். சத்துருவாய் இருக்கும் பொழுது எப்படி நான் அவருக்கு பிரியமாக இருக்க முடியும்? சத்துருவாக இருக்கும் பொழுது நாம் எப்படி அவருக்கு நல்லவர்களாக இருக்க முடியும்? அப்போ நாம் செஞ்ச செயல்களின் நிமித்தம் இறங்கி வந்தாரா? அவருடைய அன்பின் நிமித்தம் அவர் இறங்கி வந்தாரா? அவருடைய அன்பின் நிமித்தம். சரியா? பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் வாசிக்கலாம். பிலிப்பியர் ரெண்டு ஆறு ஏழு எட்டு.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும், இது ஒரு மொழிபெயர்ப்புல எப்படி போடப்பட்டிருக்கும் அப்படின்னா, அவர் தேவனாக இருந்தும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் தேவனாக இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி.
அவரை யாரும் என்ன செய்யல? கட்டாயப்படுத்தல. இதை செஞ்சுதான் ஆகணும்னு யாரும் அவரை கட்டாயப்படுத்தவும் முடியாது. எல்லாவற்றிற்கும் மேலானவர் அவர்தான், ஆதியும் அந்தமுமானவர். அவரை யாரும் என்ன செய்ய முடியாது? கட்டாயப்படுத்தவும் முடியாது. தம்மை தாமே வெறுமையாக்கினா என்ன அர்த்தம்னா, அவருடைய கர்த்தத்துவம், அவருடைய மகிமை, அவருடைய வல்லமை, அவருடைய பரிசுத்தம் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அவர் அடிமையாக இறங்கி என்ன செஞ்சாரா? வந்தாரா. அவர் அடிமையாக இறங்கி வந்தாரே, இது யாருடைய செயலின் அடிப்படையில் அவர் வந்தார்? நம்ம செயல்களின் அடிப்படையிலையா? இல்லை இல்ல, முழுவதும் அவருடைய அன்பு மாத்திரமே. அவருடைய அன்பின் நிமித்தம் அவர் என்ன செஞ்சாரு? இறங்கி வந்தார். நமக்கு ரட்சிப்பு இலவசம்தான், உங்களுக்கு இலவசம்தான். யார் ஒருவர் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும் பொழுது அவருடைய அன்பை புரிந்து கொண்டு அதை விசுவாசிக்கிறீங்களோ உடனே நீங்க ரட்சிப்பை என்ன செஞ்சுக்கிறீங்க? பெற்றுக்கொள்றீங்க. இதுக்கு காசு பணம் எல்லாம் கிடையாது. ஒரே ஒரு தகுதி, அதை விசுவாசிக்க வேண்டும். ஏசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசிச்சு ரட்சகரா ஏற்றுக்கொள்ளணும். அப்படி ஏற்றுக்கொண்டீங்கன்னா அந்த ரட்சிப்பை நீங்க என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். இது நமக்கு இலவசம்தான், அவருக்கு அது இலவசமா? அவருக்கு அது இலவசமா? நிச்சயமா இல்லை. இந்த உலகத்தையே படைச்சவர், சர்வத்துக்கும் அதிகாரி, ராஜாதி ராஜா, தேவ வல்லமையில இந்த உலகத்துக்கு என்ன செய்யல? இறங்கி வரல. மனிதர் சாயல்ல மனித இயல்புல தான் இறங்கி என்ன செய்கிறார்? வருகிறார். நமக்கு இலவசம், அவருக்கு அது ஒரு பெரிய விலை அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். ஒட்டுமொத்த மனுக்குலத்தின் பாவத்தையும் தன் மீது அங்க என்ன செய்கிறார்? ஏற்றுக்கொள்ளுகிறார். அங்க கிறிஸ்துவின் மீது அங்க என்ன செய்யப்படுகிறது? சுமத்தப்படுகிறது. இந்த செயலின் மூலம்தான் நமக்கு மீட்பு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம தண்டனைய அங்க கிறிஸ்து என்ன செய்கிறார்? ஏற்றுக்கொள்ளுகிறார். நம்முடைய மரணத்தை அவர் சிலுவையில் அங்க என்ன செய்து கொள்ளுகிறார்? ஏற்றுக்கொள்ளுகிறார். நாம் நிற்க வேண்டிய இடத்தில் அவர் அங்கு நமக்கு பதில் என்ன செய்கிறார்? நின்று கொண்டிருந்தார். அதனால மீட்பும் விடுதலையும் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செயலை, இந்த மீட்பை நீங்க என்ன செஞ்சு வாங்க முடியும்? ஒரு நாற்பது நாள் உபவாசம் இருந்து இதை வாங்கிடலாமா? நான் கேக்குறது உங்களுக்கு புரியுதா? முழுக்க முழுக்க அவருடைய அன்பின் நிமித்தம் இது செய்யப்பட்டிருக்கு.
நம்மால் இதை செய்யவே முடியாது, நம்மால் இதை பெறவே முடியாது, அதுக்கு நமக்கு தகுதியே கிடையாது. இந்த மீட்பை நாம் எதை செய்து பெற முடியும்? நான் தினமும் ஒரு மணி நேரம் நான் ஜெபித்தேன், அதை பெற்றுக்கொண்டேன் அப்படின்னா அதுல மகிமை உங்களுக்கா கிறிஸ்துவுக்கா? மகிமை யாருக்கு? நமக்கு. நான் இந்த பாவத்தை எல்லாம் விட்டேன், நான் இத்தனை இதெல்லாம் செஞ்சேன், எனக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைத்ததுன்னா மகிமை கிறிஸ்துவுக்கா உங்களுக்கா? நான் சொல்றது புரியுதா? இத்தனை நாள் நான் உபவாசம் இருந்தேன், நான் கண்ணீர் விட்டேன், நான் கெஞ்சினேன், நான் கதறினேன், இந்த விடுதலையை பெற்றுக்கொண்டேன்னா அங்க மகிமை யாருக்கு? மகிமை யாருக்கு? புரியுதா நான் சொல்றது? இதன் அடிப்படையில அந்த ரட்சிப்பு நமக்கு என்ன செய்யப்படல? கொடுக்கப்படல. அவர் அன்பின் நிமித்தம் கொடுத்தது. அங்க அப்போ அங்க நம்பிக்கை நமக்கு யார் மேல வருது? அவர் செஞ்சது மேல வருதா இல்ல நம்ம மேல வருதா? நான் ஜெபித்தேன், நான் விசுவாசித்தேன், நான் உபவாசம் இருந்தேன், நான் பாவத்தை எல்லாம் விட்டேன், நான் கஷ்டப்பட்டேன், நான் இதெல்லாம் கெஞ்சி வாங்கினேன்னா அங்க யார் மீது நமக்கு நம்பிக்கை வருகிறது? நம்முடைய செயல்களின் மீது. நம்ம செயல்களின் மீது அங்க நம்பிக்கை இருப்பதால் தான் அங்க கிறிஸ்து சிலுவையில கொடுத்த கிருபையை நம்மளால என்ன செய்ய முடியல? பெற்றுக்கொள்ள முடியல. மறுபடியும் சொல்றேன், இதெல்லாம் நல்ல செயல்கள் தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதற்கு பின்னால் உள்ள நோக்கம் எப்படி இருக்கிறது? ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்க எதை கேக்குறீங்க ரொம்ப முக்கியம். அதுதான். நீங்க இந்த பாரம்பரியத்தை கேட்டீங்கன்னு சொன்னா இந்த பாரம்பரியமானது தேவ வல்லமைய உங்க வாழ்க்கையில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குதா? தடுத்துக்கிட்டு இருக்கு. ஏன் பாரம்பரியங்கள் தடுக்கிறது? பாரம்பரியங்கள் நம்பிக்கையை கிறிஸ்துவின் மீது வைப்பதில்லை, பாரம்பரியங்கள் நம்பிக்கையை உங்கள் மீது வைக்கிறது. நான் இந்த செயலை செஞ்சேன், நான் இதை செய்யணும், இதான் இதை செஞ்சிருக்கிறேன், இந்த செயலை செஞ்சா ஆசீர்வாதம். நம்பிக்கை எதுல இருக்குது? நம் செயல்களின் மீது இருக்கிறது, நம் மீது வருகிறது. அங்கு தேவ வல்லமை என்ன செய்யப்படுகிறது? தடுக்கப்படுகிறது. நாம எதை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்? பாரம்பரியங்களை கேட்டுக்கிட்டு இருக்கிறோமா? அவர் என்ன செஞ்சு முடிச்சிருக்கிறாருங்கிறத கேட்கிறோமா? எதை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்? பாரம்பரியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பாரம்பரியங்களை கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். அதனால கிறிஸ்து சிலுவையில செஞ்சதை நம்மளால என்ன செய்ய முடியல? பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். மாற வேண்டியது தேவன் இல்ல, மாற வேண்டியது யாரு? நாம. நம்ம கேட்கறத என்ன செய்யணும்? மாத்தணும். கேட்கறத என்ன செய்யணும்? கவனமாக இருக்கணுமா? மார்க்குல சொல்லப்பட்டிருக்கு, கேட்கிறதில் கவனமாக இருங்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்க பாரம்பரியத்தை கேட்டீங்கன்னு சொன்னா உங்க நம்பிக்கை எது மேலதான் போகும்? பாரம்பரியத்துலதான் போகும். நீங்க கிறிஸ்துவை குறித்து நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா உங்களால் விசுவாசிக்க முடியும். ஹல்லேலூயா.
Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.